டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீர் ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தல் தேதிகளை அறிவித்துள்ளது தேர்தல் ஆணையம். ஜம்மு காஷ்மீரில் மூன்று கட்டங்களாகவும் ஹரியானாவில் ஒரே கட்டமாகவும் நடத்த முடிவு. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான எழுபதாவது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிப்பு. சிறந்த பின்னணி இசைக்கான விருது இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானுக்கு வழங்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு திமோர் நாட்டின் உயரிய விருது வழங்கி கௌரவிப்பு. திமோர் லெஸ்டே அதிபருடனான பேச்சுவார்த்தையில் உலகம் முழுவதும் ஒரே குடும்பம் என்ற உணர்வுடன் செயல்பட குடியரசுத் தலைவர் வலியுறுத்தல். இந்திய ஜனநாயக கோட்பாடுகளின்படி நீதிமன்ற தீர்ப்புகளில் நாடாளுமன்றமோ அல்லது அரசின் சட்டம் இயற்றும் அதிகாரத்தில் நீதிமன்றங்களோ தலையிட முடியாது. குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து. தொடர்ச்சியாக பதினோராவது முறையாக மூவண்ண கொடியை ஏற்றி வைத்து பிரதமர் மரியாதை. வயநாட்டில் நிவாரண முகாம்களில் தங்கியுள்ள மக்களுடன் பிரதமர் narendramodi சந்திப்பு. மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவோரையும் சந்தித்து ஆறுதல். வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஆறு லட்சம் ரூபாய் நிதி உதவி கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அறிவிப்பு. மாலத்தீவுகள் உடனான நட்புறவை வலுப்படுத்த இந்தியா உறுதி பூண்டிருக்கிறது. அதிபர் முகமது முய்சுவுடனான சந்திப்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. உயர்கல்வி நிறுவனங்களுக்கான அகில இந்திய தரவரிசை பட்டியல். சென்னை ஐஐடிக்கு முதலிடம், மாநில பிரிவில் அண்ணா பல்கலைக்கழகமும் முதலிடம் பெற்றது. இந்தியாவின் கல்வியாற்றல் மையமாக தமிழ்நாடு தொடர்ந்து மின்னுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். பூமியை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இ ஓ எஸ் எயிட் அதிநவீன செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவின் சதீஷ் தவான் ஏவுதளத்தில் இருந்து வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது.
மிகவும் துயரமான தருணத்தில் வயநாடு மக்களுக்கும் கேரளாவிற்கும் மத்திய அரசு உறுதுணையாக இருக்கும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார்.
நிலச்சரிவு நிகழ்ந்த வயநாடு மாவட்டத்தை பார்வையிட்ட பிரதமர் அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் மக்கள் இந்த சவாலை கடந்து வர தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். சவாலான நேரத்தில் களத்தில் நின்று பணியாற்றிய அதிகாரிகளுக்கு தமது நன்றியை தெரிவித்த பிரதமர், கேரள அரசாங்கத்திடமிருந்து விரிவான தகவல்கள் கிடைக்கப்பெற்றவுடன் பாதிக்கப்பட்ட பகுதியில் பள்ளி கட்டிடங்கள், வீடுகள் உள்ளிட்ட அத்தியாவசிய கட்டமைப்புகளை மறு கட்டுமானம் செய்ய தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு மேற்கொள்ளும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த சவாலான நேரத்தில் மத்திய அரசு கேரள மக்களோடு துணை நிற்கும் என்று அவர் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கியதை சுட்டிக்காட்டிய பிரதமர் தற்போது தாமே நேரில் சென்று ஆய்வு நடத்தி வந்திருப்பதாக கூறினார்.
குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு திமோர் நாட்டின் உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது.
ஃபிஜி, நியூசிலாந்து மற்றும் தைமூர் லிஸ்டி ஆகிய மூன்று நாடுகளில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ஃபிஜி நாட்டிற்கு முதன்முறையாக சென்ற குடியரசுத் தலைவர் முர்முவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. எழுபத்தைந்து ஆண்டுகால இந்தியா ஃபிஜி தூதரக உறவில் அவரது பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. அங்கு இந்திய உதவியோடு நூறு படுக்கைகளை கொண்ட மருத்துவமனை அமைப்பதற்கான திட்டத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். அடுத்த கட்டமாக நியூசிலாந்து சென்ற குடியரசுத் தலைவர் அந்நாட்டோடு முக்கிய உடன்படிக்கைகளில் கையெழுத்திட்டார். திமோர் நாட்டிற்கு சென்ற குடியரசுத் தலைவருக்கு பல்துறை சேவைகளை பாராட்டும் வகையில் திமோர் அரசு அந்நாட்டின் உயரிய விருதான கிராண்ட் காலர் ஆஃப் ஆர்டர் என்ற விருதை வழங்கி கௌரவித்தது. திமோர் அதிபர் ஜோஸ் ராமோஸ் ஹோர்டா அளித்த விருந்து நிகழ்ச்சியிலும் குடியரசுத் தலைவர் கலந்து கொண்டார். இத்தோடு தமது மூன்று நாடுகள் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தில்லி வந்தடைந்தார். திமோர் நாட்டின் உயரிய விருது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு வழங்கப்பட்டுள்ளது பெருமையளிப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்தியாவுக்கும் திமோருக்கும் இடையேயான பரஸ்பர மரியாதையையும் ஆழமான உறவையும் இந்த விருது எடுத்துக்காட்டுவதாக கூறினார்.
இந்திய ஜனநாயக கோட்பாடுகளின்படி நீதிமன்ற தீர்ப்புகளில் நாடாளுமன்றமோ அல்லது அரசின் சட்டம் இயற்றும் அதிகாரத்தில் நீதிமன்றங்களோ தலையிட முடியாது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார்.
ஜெய்ப்பூரில் ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற பவளவிழா நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஒவ்வொரு அமைப்பும் செயல்பட வேண்டிய விதம் அரசியல் சாசனத்தில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது என்றார். அவசர நிலை காலகட்டத்தில் ஒரு தனிநபர் சுதந்திரத்தை சூறையாடியதாக குறிப்பிட்ட குடியரசு துணைத் தலைவர், அந்த காலகட்டத்தில் எந்த தவறும் செய்யாமலேயே கைது செய்யப்பட்டவர்கள் கூட நீதிமன்றத்தை அணுக முடியாமல் தடுக்கப்பட்டதாக கூறினார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக ஒன்பது உயர்நீதிமன்றங்கள் அளித்த தீர்ப்புகள் உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் உத்தரவுகளை நீதிமன்றங்கள் புறக்கணித்திருந்தால் அவசர நிலை வந்திருக்காது என்றும் அவர் கூறினார். நம் நாடு பெரும் வளர்ச்சி அடைந்துவிட்ட நிலையில் அதற்காக இன்னும் பல தசாப்தங்கள் காத்திருக்க தேவையில்லை என்றும் ஜெகதீப் தன்கர் தெரிவித்தார்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் ரிசர்வ் வங்கி இயக்குநர்களுடன் ஆலோசனை நடத்தினார்.
வங்கி ஒழுங்குமுறை சீர்திருத்தங்கள் கூட்டுறவு வங்கிகளை மாற்றியமைப்பதற்காக கொண்டுவரப்பட்டது என்றார். வாடிக்கையாளர்களுக்கு உதவி செய்யும் வகையில் அவர்களது வாரிசுதாரர் நியமன முறை மாற்றப்பட்டிருப்பது வாடிக்கையாளர்கள் தங்கள் உரிமைகளை பெறுவதற்கு வகை செய்யும் என்று கூறினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நிதியமைச்சர் வங்கிகள் கோர் பேங்கிங் எனப்படும் வாடிக்கையாளர் சேவைகளில் அதிக கவனம் செலுத்துமாறு கூறினார். குறிப்பாக வாடிக்கையாளர்களிடமிருந்து சேமிப்புகளை திரட்ட வீடு வீடாக செல்லுமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். முன்னதாக கூட்டத்தில் பேசிய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் வட்டி விகிதத்தை நிர்ணயிப்பதில் வங்கிகளுக்கு முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். குறிப்பாக முதலீடுகள் மற்றும் கடனுக்கான வட்டி நிர்ணய முறை கட்டுப்பாடுகள் அகற்றப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
மாலத்தீவில் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பண பரிவர்த்தனையான யூபிஐ சேவை அறிமுகம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்தியா மாலத்தீவு இடையே கையெழுத்தானது.
மூன்று நாள் அரசுமுறை பயணமாக மாலத்தீவு சென்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தலைநகர் மாலேயில் அந்நாட்டு அதிபர் முகமது முய்சுவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பு குறித்து தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிட்ட அமைச்சர் இந்த சந்திப்பு மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi யின் வாழ்த்தை முகமது முய்சுவிடம் தாம் பகிர்ந்து கொண்டதாக கூறியுள்ள அவர், இரு நாட்டு மக்களின் நலன் மற்றும் பிராந்திய வளர்ச்சிக்கு இரு நாடுகளிடையே வலுவான உறவு அவசியம் என்று அவர் கூறியுள்ளார். இந்த சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்த மாலத்தீவு அதிபர் முகமது மொயிஸ் இந்தியாவுடனான உறவு விலைமதிப்பற்றது என்று கூறினார். இதற்கிடையே மாலத்தீவில் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பண பரிவர்த்தனையான யூபிஐ சேவை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இந்தியா மாலத்தீவு இடையே கையெழுத்தானது. பின்னர் இந்திய உதவியோடு மாலத்தீவில் செயல்படுத்தப்பட்ட கடற்பால திட்டத்தை வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தொடங்கி வைத்தார். இந்தியாவின் நிதியுதவியோடு மாலத்தீவில் அடுடெட்டாரர் கடற்பால திட்டம் மற்றும் அடு மீட்பு மற்றும் கடற்கரை பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த கடற்பால திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய அமைச்சர் ஜெய்சங்கர், இந்தியா மாலத்தீவு இடையேயான நட்பின் அடையாளமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் இது அடு நகரை பிராந்திய சுற்றுலா கேந்திரமாக மாற்றும் என்றார். வர்த்தகம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றை மேம்படுத்த இந்த கடற்பால திட்டம் பெரிதும் உதவி செய்யும் என்றும் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார்.
சிறுதானியங்களை அதிகளவில் சாகுபடி செய்ய வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார்.
எத்தகைய பருவநிலைதனையும் தாக்குப்பிடித்து அதிக விளைச்சலை தரக்கூடிய நூற்று ஒன்பது புதிய விதை ரகங்களை பிரதமர் narendramodi தில்லியில் அறிமுகம் செய்தார். புதுதில்லியில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் விதைகளை அறிமுகம் செய்துவிட்டு அங்கு குழுமியிருந்த விவசாயிகளோடு பிரதமர் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர் இந்த விதைகளின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். வேளாண் விஞ்ஞானிகளும் விளக்கம் அளித்தனர். தொடர்ந்து பேசிய பிரதமர் வேளாண் உற்பத்தியில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் சமீப காலமாக முக்கியத்துவம் பெற்று வருவதால் அதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்வதன் மூலம் விவசாயிகளுக்கு உற்பத்தி செலவு குறைவதுடன் அதிக லாபமும் கிடைக்கும் என்றார்.
பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் கலந்துரையாடும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று பதிமூன்றாவது அத்தியாயம் இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒலிபரப்பாக உள்ளது.
மனதின் குரலின் நூற்று பதிமூன்றாவது அத்தியாயம் இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாக உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி வாயிலாகவும் narendramodi செயலி அல்லது மை கவ் இணையதளம் வாயிலாகவும் மக்கள் தங்கள் ஆலோசனைகளை வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் வழங்குமாறு பிரதமர் narendramodi அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் வானொலியின் அனைத்து யூடியூப் அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாக உள்ளது. ஆகாஷ்வாணியில் இந்தி ஒலிபரப்பை தொடர்ந்து உடனடியாக அனைத்து பிராந்திய மொழிகளிலும் மனதின் குரல் நிகழ்ச்சியை கேட்கலாம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் கல்லூரி மாணவ மாணவிகள் போதைப்பொருள் ஒழிப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
சென்னை பல்கலைக்கழகத்தில் காவல்துறையின் சார்பில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்த உறுதிமொழியை முதலமைச்சரோடு சேர்ந்து எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் போதைப் பொருள் உற்பத்தி மற்றும் சட்டவிரோத கடத்தலை ஒழிப்பதில் சிறப்பாக பணிபுரிந்த காவல்துறையினருக்கான சிறப்பு பதக்கங்களை முதலமைச்சர் வழங்கி கௌரவித்தார்.
உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை பட்டியலில் சென்னை ஐ ஐ டி மற்றும் அண்ணா பல்கலைக்கழகம் ஆகியவை முதலிடம் பெற்றுள்ளன.
அகில இந்திய அளவிலான உயர்கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் புதுதில்லியில் வெளியிட்டார். இந்த பட்டியலின்படி ஒட்டுமொத்த உயர்கல்வி நிறுவனங்கள் பிரிவில் சென்னை ஐ ஐ டி முதலிடம் பிடித்துள்ளது. மாநில அளவிலான பல்கலைக்கழகங்களின் பட்டியலில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் முதலிடத்தை பெற்றுள்ளது. பல்கலைக்கழகங்களுக்கான ஒட்டுமொத்த பிரிவில் பெங்களூரு இந்திய அறிவியல் கழகம் முதலிடத்தையும், கோவை அமிர்தா விஸ்வவித்யா பீடம் ஏழாம் இடத்தையும், வேலூர் வி ஐ டி பத்தாம் இடத்தையும் பெற்றுள்ளன. கல்லூரிகளுக்கான பிரிவில் தில்லி இந்து கல்லூரி முதலிடம் பிடித்துள்ளது. Kovai P S G R Krishnammal மகளிர் கல்லூரி ஏழாம் இடத்தையும், சென்னை லயோலா கல்லூரி எட்டாம் இடத்தையும் பிடித்துள்ளன. மருத்துவக் கல்லூரிகளுக்கான பிரிவில் தில்லி எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி முதலிடம் பிடித்துள்ளது.
கொல்கத்தாவில் முதுகலை பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்றனர்.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள அரசு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடத்தில் முதுகலை பெண் பயிற்சி மருத்துவர் காயங்களோடு சடலமாக மீட்கப்பட்டார். இந்த மரணத்திற்கு நியாயம் கோரி மருத்துவ மாணவர்கள் மேற்கு வங்கத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தலைநகர் தில்லியில் உள்ள ராம் மனோகர் லோகியா மருத்துவமனை முன்பாக மருத்துவ மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது மர்மமான முறையில் உயிரிழந்த பயிற்சி மருத்துவரின் மரணம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் பெண் மருத்துவர் வழக்கில் கொல்கத்தா காவல்துறையினர் வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் குற்றவாளிகளை கண்டுபிடிக்காவிட்டால் வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றப்போவதாக மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். இந்த வழக்கை விரைந்து விசாரிக்க ஏதுவாக விரைவு நீதிமன்றம் அமைக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதனையடுத்து வேலை நிறுத்தத்தை மருத்துவர்கள் சங்க கூட்டமைப்பு விலக்கிக் கொண்டது. மருத்துவர்களின் இந்த முடிவை சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா வரவேற்றுள்ளார். மருத்துவர்களுக்கு பாதுகாப்பான சிறந்த பணிச்சூழலை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை தமது அமைச்சகம் கவனத்தில் கொள்ளும் என்று அவர் கூறியுள்ளார்.
மக்கள் மனதில் தேசப்பற்று ஆழமாக வேரூன்றிய பூமியாக அருணாச்சல பிரதேசம் திகழ்கிறது என பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்திருக்கிறார்.
அருணாச்சல பிரதேசத்தின் கிழக்கு காமன் நகரில் அறுநூறு அடி நீள மூவண்ணக் கொடியை ஏந்தியபடி நடைபெற்ற பிரம்மாண்ட பேரணி குறித்து அம்மாநில முதலமைச்சர் பெம்மா காண்டு வெளியிட்டுள்ள சமூக ஊடக வலைதள பதிவை மேற்கோள் காட்டி கருத்து தெரிவித்த பிரதமர் narendramodi, இந்த பேரணியானது அந்த மாநிலத்தின் வலிமையான கலாச்சார பாரம்பரியத்தை தெளிவாக பிரதிபலிப்பதாக கூறியுள்ளார். மூவர்ண கொடி யாத்திரை தேசப்பற்றை வெளிப்படுத்தி இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கான உறுதிப்பாட்டின் அடையாளமாக திகழ்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் விராத் நகரில் அகமதாபாத் மாநகராட்சி சார்பில் நடைபெற்ற மூவண்ண கொடி யாத்திரையை தொடங்கி வைத்து பேசிய அவர் இவ்வாறு கூறினார். இல்லந்தோறும் மூவண்ண கொடி இயக்கத்தின் கீழ் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தனது இல்லத்தில் தேசிய கொடியை ஏற்றினார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவில் பிரதமர் narendramodi யின் அழைப்பை ஏற்று தில்லியில் உள்ள தமது இல்லத்தில் மூவண்ண கொடி ஏற்றி மரியாதை செலுத்தியதாக அவர் தெரிவித்தார்.
இந்தியாவின் கல்வி ஆற்றல் மையமாக தமிழ்நாடு தொடர்ந்து மின்னுகிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
மத்திய அரசின் உயர்கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை பட்டியலில் தமிழகத்தைச் சேர்ந்த உயர்கல்வி நிறுவனங்கள் அதிக அளவில் இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் மற்ற மாநிலங்களை விட தமிழகம் கல்வித்துறையில் முன்னோக்கி நிற்பதோடு தரமான கல்விக்கான அளவுகோலை நிர்ணயம் செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். மாநில அரசால் செயல்படுத்தப்படும் நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களினால் தமிழக மாணவர்கள் உயர்கல்வியில் மென்மேலும் புதிய உச்சத்தை தொடுவார்கள் என்று முதலமைச்சர் கூறினார்.
பிரதமர் narendramodi ஆட்சியில் இந்தியா உலகின் ஐந்து பெரிய பொருளாதார நாடுகளில் ஒன்றாக மாறி உள்ளது என தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார்.
ராமேஸ்வரத்தில் கம்பன் விழாவை தொடங்கி வைத்த ஆளுநர் கம்பனில் இலக்கிய ஆதிக்கம் என்ற நூலையும் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடந்த பத்தாண்டுகளில் இருபத்தி ஐந்து கோடி மக்கள் வறுமையின் பிடியிலிருந்து மீண்டு வந்துள்ளதாக கூறினார். narendramodi யின் ஆட்சியில் பொருளாதாரம், மருத்துவம் போன்ற துறைகள் வளர்ச்சி அடைவதைப் போல ஆன்மீகமும் வளர்ந்து வருவதாக கூறினார்.
பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் மாதிரி சூரிய சக்தி கிராமங்களை அமைப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது.
இது தொடர்பாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நாடு முழுவதும் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு சூரிய சக்தி கிராமம் வீதம் அமைக்கப்படவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக எண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும், தேர்வு செய்யப்படும் சூரிய மின்சக்தி கிராமத்திற்கு தலா ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கென்று மாவட்ட அளவில் குழுக்கள் அமைக்கப்பட்டு கிராமங்களில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கான கோபுரங்கள் அடுத்த ஆறு மாதங்களில் பொருத்தப்பட்டு மின்சக்திக்கான ஆதாரங்கள் குறித்து ஆய்வு நடத்தப்படும்.
இயற்கை பேரிடர் நிகழ்ந்த தேதி மற்றும் நேரத்துடன் அதன் காட்சிகளை தனியார் தொலைக்காட்சிகள் ஒளிபரப்ப வேண்டும் என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியிருக்கிறது.
அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பேரிடர் நிகழ்ந்து சில நாட்களே ஆன போதிலும் அந்த சம்பவம் தொடர்பான செய்தியை அளிக்கும் போதெல்லாம் பழைய காட்சிகளை ஒளிபரப்புவதால் பார்வையாளர்கள் மத்தியில் குழப்பமும் அச்சமும் ஏற்படுவதாக கூறியுள்ளது. எனவே இனி வரக்கூடிய காலங்களில் இயற்கை பேரிடர் சார்ந்த செய்தியை அது நிகழ்ந்த தேதி மற்றும் நேரத்தோடு ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. இந்த விஷயத்தில் ஒளிபரப்பு விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளது. இயற்கை பேரிடர் நிகழும் போதெல்லாம் பழைய பேரிடர் காட்சிகளை கோப்பு காட்சிகளாக ஒளிபரப்புவதை தனியார் தொலைக்காட்சிகள் வழக்கமாக கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நாடு இரண்டாக பிரிக்கப்பட்ட போது நடைபெற்ற கொடுமைகளை நினைவு கூறும் தினம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி அனுசரிக்கப்பட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நாடு இரண்டாக பிரிக்கப்பட்ட போது நடைபெற்ற கொடுமைகளை நினைவு கூறும் தினம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டுள்ளனர். பிரிவினை கொடுமைகளை நினைவு கூர்வது குறித்து பிரதமர் narendramodi சமூக ஊடக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில், பிரிவினையால் பெரிதும் பாதிக்கப்பட்ட எண்ணற்ற மக்களின் துயரங்களை நினைவு கூர்வோம் என்று கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில், மனிதாபிமானமற்ற வகையில் பாதிக்கப்பட்ட லட்சக்கணக்கானவர்களுக்கு மரியாதை செலுத்துவதாக கூறியுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில், பிரிவினையின் போது பெரும் பாதிப்புகளை அடைந்த லட்சக்கணக்கான மக்களின் தியாகத்திற்கும் துணிச்சலுக்கும் நாம் மரியாதை செலுத்துகிறோம் என்று கூறியுள்ளார். இந்த தினத்தை நினைவு கூறும் வகையில் நமது வரலாற்றின் துயரமிக்க பகுதிகளில் ஒன்றான இடத்திலிருந்து பாடம் கற்பதன் மூலம் அமைதி மற்றும் ஒற்றுமையை நிலைநாட்டவும் நல்லிணக்கம் மிக்க எதிர்காலத்தை உருவாக்கவும் நாம் அனைவரும் உறுதியேற்போம் என்று அவர் கூறியுள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடியை ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தின் தலைவர் யங் லியூ சந்தித்து பேசினார்.
இந்த சந்திப்பின் போது இந்தியாவில் குறிப்பாக ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் அந்த நிறுவனம் முதலீடு செய்வதற்கான அம்சங்கள் குறித்து ஆலோசித்ததாக பிரதமர் narendramodi தமது எக்ஸ் தளப்பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட எதிர்கால தொழில்நுட்பத் துறைகளில் இந்தியாவில் உள்ள வாய்ப்புகள் குறித்தும் விவாதித்ததாக பிரதமர் கூறியுள்ளார்.
வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஆறு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அறிவித்துள்ளார். திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் பினராயி விஜயன், நிலச்சரிவால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஆறு லட்சம் ரூபாயும் உடலில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு ஏற்ப தலா ஐம்பதாயிரம் முதல் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும் என்றார். அதே நேரத்தில் படுகாயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் தெரிவித்தார். இதேபோன்று நிலச்சரிவில் சிக்கி வீடுகளை இழந்து தற்காலிக முகாம்களில் தங்கியுள்ளவர்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய் வாடகை உதவியாக வழங்கப்படும் என்றும் கூறினார். வீடுகளை இழந்து உறவினர்களின் இல்லங்களில் தங்கியுள்ளவர்களும் இந்த வாடகையை பெற தகுதியானவர்கள் என்றும் பினராயி விஜயன் தெரிவித்தார். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து உரையாற்றினர். இந்தியாவை வல்லரசாக்கும் கனவை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் நாம் நிறைவேற்ற நூற்று நாற்பது கோடி மக்களும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தினார். போர் நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படை அதிகாரிகள் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்கள். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி வாயிலாக உரையாற்றினார். அப்போது சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகளின் ஒரு பகுதியாக செங்கோட்டை முதல் மாநில தலைநகரங்கள் வரை அனைத்து இடங்களிலும் மூவண்ண கொடி காற்றில் பறப்பது நம் இதயங்களுக்கு கூடுதல் உற்சாகத்தை அளித்திருப்பதாக தெரிவித்தார். இதேபோன்று தில்லி ராஜபாதையில் உள்ள தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் நினைவிடத்திற்கு சென்று பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செங்கோட்டைக்கு வருகை தந்த பிரதமர் அங்கு நடைபெற்ற விழாவில் தொடர்ச்சியாக பதினோராவது முறையாக மூவண்ண கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அப்போது விமானப்படையின் இலகுரக ஹெலிகாப்டர்களின் மூலம் வானிலிருந்து மலர் தூவப்பட்டது.
रहे हैं और यहां पर वायु विचरण करते हुए नजर आ रहे हैं दो advance light helicopter line astern formation में, जहां पर विंग कमांडर अंबर अग्रवाल और विंग कमांडर राहुल नैनवाल पुष्प वर्षा कर रहे हैं उपस्थित जन समूह पर।
விழாவில் உரையாற்றிய பிரதமர், நாட்டுக்காக இன்னுயிர் ஈந்த தியாகிகளுக்கு இந்த நேரத்தில் தலை வணங்குவதாக கூறினார். தமிழக அரசு சார்பில் சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் பங்கேற்பதற்காக சென்னை கோட்டை கொத்தளத்திற்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு வழங்கப்பட்ட காவல்துறையினரின் மிடுக்கான அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து அங்கு நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அதேபோல் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் சென்னையில் உள்ள அரசு அலுவலகங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் உள்ள டிடி தமிழ் தொலைக்காட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் துணை தலைமை இயக்குநர் கிருஷ்ணதாஸ் மூவண்ண கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி பிரிவு தலைவர் சித்திரப்பாவை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்று பதக்கம் வென்ற இந்திய வீரர் மற்றும் வீராங்கனைகள் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சுதந்திர தினத்தன்று தில்லியில் உள்ள பிரதமர் இல்லத்தில் நடைபெற்ற சந்திப்பில் மனுபாக்கர், சரப்ஜோத் சிங், ஸ்வப்னில், அமன் ஷெராவத் மற்றும் இந்திய ஹாக்கி வீரர்கள் உள்ளிட்டோர் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். ஒவ்வொரு வீரரும் பிரதமர் மோடியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். வீரர்களுடன் கலந்துரையாடிய பிரதமர், ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற ஒவ்வொருவரும் சாம்பியன் என்றும் மத்திய அரசு விளையாட்டுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து உயர்தர விளையாட்டு உட்கட்டமைப்பு உருவாக்கத்தை உறுதி செய்யும் என்றும் கூறினார். இந்த சந்திப்பில் ஈட்டி எறிதலில் வெள்ளி வென்ற நீரஜ் சோப்ரா, பேட்மிண்டன் வீராங்கனை பி வி சிந்து உள்ளிட்டோர் கலந்து கொள்ளவில்லை. பங்களாதேஷ் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுசுடன் பிரதமர் narendramodi தொலைபேசி வாயிலாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இந்த தொலைபேசி உரையாடலின் போது ஜனநாயக முறையிலான நிலையான அமைதியான மற்றும் முன்னேற்றகரமான பங்களாதேசத்திற்கு இந்தியா எப்போதும் ஆதரவு அளிக்கும் என பிரதமர் உறுதிபட தெரிவித்தார். பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் வாயிலாக பங்களாதேஷ் மக்களுக்கான ஆதரவு தொடரும் என்ற இந்தியாவின் உறுதிப்பாட்டையும் பிரதமர் மீண்டும் தெரிவித்தார். இந்துக்கள் மற்றும் பிற அனைத்து சிறுபான்மை சமுதாயத்தினரும் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த யூனுஸ், பங்களாதேஷில் வசிக்கும் இந்துக்கள் மற்றும் அனைத்து சிறுபான்மையின மக்களும் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் இருப்பதற்கு இடைக்கால அரசு முன்னுரிமை அளிக்கும் என்று உறுதியளித்தார். இரு நாடுகளின் தேசிய முன்னுரிமைக்கு ஏற்ப இருதரப்பு நட்புறவை மேலும் முன்னெடுத்துச் செல்வதற்கான வழிமுறைகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பூமியை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட இ ஓ எஸ் எயிட் என்ற அதிநவீன செயற்கைக்கோள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவின் சதீஷ் தவான் ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது.
நூற்றி எழுபத்தி ஐந்து புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்ட பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோள் இ ஓ எஸ் எயிட்டை சுமந்து செல்லும் இந்தியாவின் புதிய ஏவுகலன் சிறு செயற்கைக்கோள் ஏவு வாகனம் வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. அதிநவீன செயற்கைக்கோளை விண்ணில் வெற்றிகரமாக செலுத்திய இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ஜிதேந்திர சிங், எல் முருகன் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். ஜம்மு காஷ்மீர், ஹரியானா ஆகிய மாநில சட்டப்பேரவைகளுக்கு நடைபெறவுள்ள தேர்தல் தேதிகளை அறிவிக்க செய்தியாளர்களை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் புதுதில்லியில் சந்தித்தார். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் எண்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் உள்ளதாகவும் அங்குள்ள தொன்னூறு உறுப்பினர் சட்டப்பேரவைகளுக்கு சில ஆண்டுகளுக்கு பின்னர் தேர்தல் நடைபெற உள்ளது என்றும் தெரிவித்தார். ஹரியானா மாநில சட்டப்பேரவையிலும் தொன்னூறு இடங்களுக்கு தேர்தல் நடைபெற உள்ளது. அங்கு இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் அடுத்த மாதம் பதினெட்டு, இருபத்தைந்து மற்றும் அக்டோபர் முதல் தேதிகளில் மூன்று கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தெரிவித்தார். ஹரியானா மாநிலத்தில் ஒரே கட்டமாக அக்டோபர் ஒன்றாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று கூறினார். இந்த சட்டப்பேரவை தேர்தல்களில் பதிவாகும் வாக்குகள் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி எண்ணப்படும் என்று ராஜீவ்குமார் தெரிவித்தார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தொடங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது என மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை கூறினார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த முப்பத்து ஒன்பது மாதங்களாக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் காலதாமதம் ஏற்பட்டதை கண்டித்து ஆகஸ்ட் இருபதாம் தேதி பாஜக சார்பில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்திருந்ததை சுட்டிக்காட்டினார். இந்த அறிவிப்புக்கு அடிபணிந்து அரசு நடவடிக்கை எடுக்க முன்வந்திருப்பதை வரவேற்பதாகவும் கூறினார். இந்த திட்டத்தின் மூலம் கோவை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பல ஆயிரம் ஏக்கர் விளைநிலம் பயனடைவதோடு லட்சக்கணக்கான பொதுமக்களின் குடிநீர் தேவையும் பூர்த்தி செய்யப்படும் என அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். திட்டத்தை தொடங்க அரசு முன்வந்திருப்பதை அடுத்து பாஜகவின் போராட்டம் கைவிடப்படுவதாக கூறியுள்ள அண்ணாமலை, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக குழாய் பதிக்க நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான எழுபதாவது தேசிய திரைப்பட விருதுகள் புதுதில்லியில் அறிவிக்கப்பட்டன. பொன்னியின் செல்வன் முதல் பாகம் சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான விருதை பெறுகிறது. திரைப்பட விருதுகளுக்கான தேர்வுக்குழு தலைவர் ராகுல் ரவைல், நடுவர்கள் நிலா மாதவ் பாண்டா, கங்காதர் முதலியார் உள்ளிட்டோர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட திரைப்படங்கள் மற்றும் கலைஞர்களின் பெயர்கள் அடங்கிய பட்டியலை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோரிடம் வழங்கினர். அப்போது தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சஞ்சய் ஜாஜு, இணைச் செயலாளர் பிருந்தா தேசாய் ஆகியோர் உடனிருந்தனர். தேர்வுக்குழு தலைவர் மற்றும் நடுவர்கள் திரைப்பட விருதுகளை அறிவித்தனர். பொன்னியின் செல்வன் முதல் பாகம் சிறந்த தமிழ் திரைப்படம், சிறந்த பின்னணி இசை, சிறந்த ஒளியமைப்பு, சிறந்த ஒளிப்பதிவு ஆகிய நான்கு விருதுகளை தட்டிச் சென்றுள்ளது. சிறந்த பின்னணி இசைக்கான விருது இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானுக்கு வழங்கப்படுகிறது.
ஆனந்த் ஏகாஷி இயக்கிய ஆட்டம் சிறந்த திரைப்படமாக தேர்வு செய்யப்பட்டது. சிறந்த நடிகர் விருதை காந்தாரா கன்னட படத்தில் நடித்த ரிஷப் ஷெட்டி பெறுகிறார். சிறந்த நடிகைக்கான விருதை திருச்சிற்றம்பலம் தமிழ் படத்தில் நடித்த நித்யா மேனன், கட்ச் எக்ஸ்பிரஸ் எனும் குஜராத் மொழி படத்தில் நடித்த மானசி பிரேக் பெறுகிறார். திருச்சிற்றம்பலம் படத்தில் இடம்பெறும் மேகம் கருக்காதா என்ற பாடல் சிறந்த நடனத்திற்கான தேசிய விருதை பெறுகிறது. காந்தாரா படத்தில் சண்டை காட்சிகளை வடிவமைத்த அன்பறிவு சிறந்த சண்டை பயிற்சியாளர் விருதை பெறுகிறார். சிறந்த ஹிந்தி படத்திற்கான விருது ஷர்மிளா தாக்கூர், மனோஜ் பாஜ்பாய் நடித்த குல்மொஹர் படத்திற்கு வழங்கப்படுகிறது. சிறந்த கன்னட திரைப்படமாக கே ஜி எஃப் இரண்டு, சிறந்த தெலுங்கு திரைப்படமாக கார்த்திகேயா இரண்டு, சிறந்த மலையாள திரைப்படமாக சவுதி வெள்ளக்கா ஆகிய திரைப்படங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. பொன்னியின் செல்வன் ஒன்று, கே ஜி எஃப் இரண்டு, பிரம்மாஸ்திரா உள்ளிட்ட பல படங்களில் பாடிய பின்னணி பாடல்களுக்காக பாம்பே ஜெயஸ்ரீ சிறந்த பின்னணி பாடகிக்கான விருதை பெறுகிறார். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.
நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய மின்னஞ்சல் podhigainews two thousand seven at Gmail dot com.